அடுத்து விவாகரத்து தான். இந்த மாதிரி விஜயாவுக்கு அதிர்ச்சி கொடுத்த முத்து, ரோகிணிக்கு விழுந்த ஆப்பு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்துட்டு ஒரு ப்ரோமோ ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் விஜயாவை சமாதானம் செஞ்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பார்வதியோட வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா முத்து வந்திருக்கிறாரு. அங்கே முத்து சொன்ன வார்த்தையை கேட்டு விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ இந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் பணத்துக்கு ஆசைப்பட்டு விஜயா சத்யா மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்குறதுக்கும் சம்மதம் சொல்லிட்டாங்க. இதை கேட்டு ரோகிணி பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் சிட்டியும் ரோகிணியினுடைய பழைய பிஏ தினேஷும் சேர்ந்து ரோகிணி கிட்ட 2 லட்சம் பணம் கேட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது போதாதுன்னு சொல்லி தினேஷ், ரோகிணி ஒரு பெரிய கேடி, அவள் ஈஸியாலாம் பணத்தை தந்துட மாட்டா, அவளை மேலும் மேலும் மிரட்டணும் அப்படின்னா மட்டும்தான் அவள் பணத்தை தருவா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதனால சிட்டி என்னை பற்றி தெரியாமல் அந்த ரோகிணி விளையாடிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு சரியான பாடம் நான் கற்றுக் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதனால நாளைக்கு எபிசோட்ல சிட்டி கால் பண்ணி ரோகிணியை இன்னும் மிரட்டுவாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. முதல்ல தினேஷை வச்சு மிரட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா தங்கிட்ட பணம் வாங்கினது அண்ட் சத்யாவோட வீடியோ எடுக்க முத்து செல்போன் எடுத்து தந்தது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிரட்டுவாரு அப்படிங்கிற மாதிரி அதான் தெரியுது. இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் வழக்கம் போல மீனா அத்தை வீட்டுக்கு வரணும், மாமா பாவம் அத்தை பாவம், இந்த மாதிரி பயங்கரமான சென்டிமெண்ட்டை பொழியிறாங்க. இதனால முத்து பார்வதியோட வீட்டுக்கு போயிட்டு விஜயாவை வீட்டுக்கு கூப்பிடுறாரு. கேஸை வாபஸ் வாங்கிக்கிட்டீங்கல்ல, ஸோ இப்பயாச்சும் வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்ல, அதுக்கு விஜயா நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பிகு பண்ணிக்கிறாங்க. அப்போது முத்து இப்படி தான் அப்பாவுடைய நண்பர் ஒருத்தருடைய மனைவியும் எப்போதுமே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். ஒரு கட்டத்தில் வீட்டை விட்டு போயிட்டாங்க. அவரும் போய் கூப்பிட்டுருக்காரு. அதுக்கப்புறமும் அவங்க வரலை. அதனால் அவர் அந்த அம்மாவை விவாகரத்து செஞ்சுட்டு வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டு விஜயா பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா முத்துவும் மீனாவும் பார்வதி வீட்டில இருந்து போனதும் பார்வதி கிட்ட ஒருவேளை என் புருஷனை விவாகரத்து செஞ்சுட்டு வேற கல்யாணம் பண்ணிக்குவாரோ அப்படிங்கிற மாதிரி பயந்தபடியே கேட்குறாங்க. இதனால விஜயா பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வீட்டுக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா விஜயா வந்துட்டு வீட்டுக்கும் வந்துட்டாங்க. அண்ட் அதே நேரத்தில் விஜயா பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிஷனுமே வைக்கிறாங்க. அதாவது ஆக்சுவலாக அந்த வீட்டை விட்டு விஜயா போனதுக்கு ரீசனே மீனா இந்த வீட்டில் வரக்கூடாது, மீனா இருந்தால் நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அதானே சொல்லி கோச்சிட்டு போனாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா மீனா வேணா இருந்துட்டு போட்டோம், பட் மீனாவோட குடும்பத்தை சேர்ந்த வேற யாருமே இந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா புதுசாக இன்னொரு கண்டிஷன் வேற போட்டிருக்கிறாங்க. இதனால மீனா பார்த்தீங்கன்னா என்னடா இது சோதனை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு முகத்தோட அண்ணாமலை வந்துட்டு பார்க்குறாங்க. அதே நேரத்தில் நாளையிலிருந்தே நீ ரோகிணிக்கு புது பிரச்சனை வெடிக்க போகுது அப்படிங்கிறதும் நல்லாவே தெரியுது. ஸோ எனவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.